ஆயத்தமா? உலகத்துல நடக்கிற எல்லா காரியங்களையும் நம்ம ரொம்ப எளிதாகவே கண்டுபிடிச்சிடுறோம். நட்சத்திரங்கள், கோள்கள் இவைகள் மூலமா காலங்களை கணக்கிடுறோம். மேகங்கள் சூழும்போது மழை வரும் நாம் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு காலநிலைகளிலும் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறத நம்ம ரொம்ப எளிதாகவே அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஏசப்பாவுடைய வருகைக்கான அடையாளங்களை நீங்க அறிந்திருக்கிறீங்களா? ஏசப்பாவோட வருகை ரொம்ப ரொம்ப சமீபமாக இருக்கிறது. அதற்கு நாம் ஆயத்தப்படுவோமா? நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாக இருங்கள் என்று வேதவசனம் நமக்கு சொல்கிறது. உலகத்தில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் ஏசப்பாவுடைய வருகைக்கு அடையாளமாக இருக்கிறது. அநேக யுத்தங்களையும் யுத்தங்களுடைய செய்திகளையும் நாம் அறிந்திருக்கிறோம். உலகத்தில் நடக்கிற இந்த கொள்ளைகளை எல்லாம் பார்க்கும்போது மனது ரொம்ப வேதனையாக இருக்கிறது. இவைகளெல்லாம் ஏசப்பாவோட வருகைக்கு அடையாளமாக தான் இருக்கிறது. பஞ்சங்கள், பஞ்சத்தினால எத்தனை மரணங்கள், உணவுக்கு கூட அல்லாடுகிற சூழ்நிலைகள் எல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நிலச்சரிவுகள், பூமி அதிர்ச்சிகள், சுனாமி போன்ற பேரழிவுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இவைகள் எல்லாம் கர்த்தருடைய வருகைக்கு அடையாளமாக இருக்கிறது. ஏசப்பாவோட வருகை ரொம்ப ரொம்ப சமீபமாக இருக்கிறது. நாம் ஆயத்தப்படுவோமா? உலகத்தின் அன்பு எல்லாம் தணிந்து போகும் இந்த கடைசி நாட்கள்ல எத்தனையோ கொலைகளையும் கொலைக்கான செய்திகளையும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஏசப்பாவோட வருகைக்கு இவைகள் எல்லாம் முன் அடையாளமாக இருக்கிறது. ஆகையால் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்போம், விழித்திருந்து ஜெபிப்போம், கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.